சலங்கை ஒலி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். அபூர்வா வந்து சோபாவோட கதையை முடித்தாங்களா? அந்த பார்த்தோம்னா அந்த ஆதாரத்தை அவங்க சாரதா வந்து கண்டுபிடிச்சிருந்தாங்க. அதே நேரத்தில் சாரதா வந்து இந்த விஷயத்தை பற்றி பூமி கிட்ட சொல்லக்கூடிய நேரத்தில் சாரதாவோட கதையை முடிக்கிறதுக்காக அபூர்வா ஏற்கனவே ஒருத்தவங்களை வந்து ஏற்பாடு பண்ணி வச்சிருக்கிறாங்க. அதனால அடுத்தது என்னெல்லாம் நடந்தது, சாரதா வந்து பூமி கிட்ட இந்த விஷயத்தை பற்றி சொன்னாங்களா, அடுத்து என்ன நடக்கிறத நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சாரதா பார்த்தோம்னா அவங்க பூமி கழுத்தில் ககன் தாலி கட்டினதுமே தன்னுடைய வீட்டுக்கு மருமகளை அழைச்சிட்டு வராங்க. அப்போ ககன் வந்து சாரதா விட்டு பயங்கரமாக திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. இது எல்லா எதுக்கும் காரணம் நீங்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே அப்போ வந்து அவங்க சாரதா வந்து சொல்லிட்டாங்க ககன் கிட்ட, எங்க பாரு, பூமிக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்குது ஒன்னால் மட்டும்தான் முடியும். அது மட்டும் இல்லாமல் பூமி இப்போ அங்கே இருந்தாக்கி கண்டிப்பாக அந்த அபூர்வா சும்மா இருக்க மாட்டா. அது மட்டும் இல்லாமல் அவள் அப்பா வந்து இந்த மாதிரிக்கு ஒரு நிலைமையில இருக்கும்போது பூமி அங்கே இருக்கிறதுல அவளுக்கு எந்தவித பாதுகாப்பும் கிடையாது. ஏன்னா எப்போ வந்து சரச்சந்திராவோட பொண்ணு தான் அப்படிங்கிற உண்மை வந்து வெளி உலகத்துக்கு தெரிஞ்சதோ அப்பமே இந்த மொத்த சொத்துக்குமே வந்து பூமி தான் வந்து வாரிசுன்னு முடிவாகி போச்சுது. இதனால அபூர்வா வந்து அவளை வந்து அவ கதையை முடிக்கிறதுக்காக தான் அவள் எல்லாமே பண்ணுவா. அதனால இப்போ நீ அவள் கழுத்துல தாலி கட்டினதுனால இப்போ நம்ம வீட்டுக்கும் வந்துருவா. அதனால தான் நான் சொல்றதை கேளு. இவளுக்கு வந்து ஒரு நல்ல வாழ்க்கையை நீ அமைச்சு கொடுத்தது மட்டும் இல்லாம அவ உயிரையும் நீ காப்பாத்தி இருக்கிற ககன் அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே ககன் வந்து நீ என்ன சொன்னாலும் சரிதான், ஆனா எனக்கு சரச்சந்திராவோட பொண்ணு பூமிங்கிறதுனால எனக்கு அவளை பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு கோவத்தோடயே இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா பூமியை அவங்க அழைச்சிட்டு வரவும் அப்போ பூமியும் ககனையும் வாசலை நிப்பாட்டி ஆரத்தை எடுக்கிறதுக்காக போறாங்க. ககன் வந்து ஆரத்தையும் வேண்டாம் ஒண்ணு வேண்டாம்னு சொல்லிட்டு கோவத்தோட போகவும் அப்போ பூமி நீ நில்லு, நான் உனக்கு ஆரத்தை எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சாரதா வந்து பூமிக்கு ஆரத்தை எடுத்து அவங்க கூட்டிட்டு வராங்க. பூமியை சந்தோஷப்பட்டு சிரிச்சிட்டு இருக்கிறாங்க. எப்படியும் ககனை சமாதானப்படுத்திடலாம், அது மட்டும் இல்லாம ககன் நம்ம கழுத்துல தாலி கட்டிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. இங்க பார்த்தோம்னா ஒரு பக்கம் நட்சத்திரம் வந்து ரொம்பவே எரிச்சலோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. எனக்கு ககன் கிடைக்காம போயிட்டானே, அந்த பூமி கழுத்துல இப்படி திட்டம் போட்டு அவ கழுத்துல தாலி கட்ட வச்சு இப்படி அழைச்சிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு ரொம்பவே எரிச்சலோட இருக்கவும் இப்ப அபூர்வம் கோபத்தோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. இப்படிலாம் நடக்கும்னு சொல்லி நான் எதிர்பார்க்கவே இல்லை. இந்த பூமி அந்த வீட்டுக்கு நான் வரவழைச்சதுக்கு காரணமே பூமியை கதையை முடிச்சிடலாம்னு சொல்லிட்டு தான். ஆனா இப்படி நடந்து போச்சுதே. இப்ப பூமி வந்து அங்க போயிட்டா இன்னும் நம்மளால ஒன்றும் பண்ண முடியாது. ஏற்கனவே இங்க இருக்கும் போதே அந்த ககன் வந்து எதுவும் செய்ய விட மாட்டான். இப்ப என்னன்னா வந்து பூமி இன்னும் அந்த வீட்டுல தான் வந்து இருக்க போறா. நம்ம வீட்டுக்கு நம்மளும் வரக்கூட முடியாது. நம்ம எந்த சூழ்நிலையும் அவளுங்க அழைச்சிட்டும் வர முடியாது. இப்ப என்ன பண்றதுக்கு தெரியலையே அப்படின்னு சொல்லிக்கிட்டு அபூர்வா இன்னொரு பக்கம் அவங்களே எரிச்சலோட இருக்கவும் அப்ப அபூர்வோட சித்தி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன அபூர்வா, நீ நினைச்சது ஒண்ணு நடந்தது ஒண்ணு ஆயிப்போச்சுது. பூமியை எப்படியாவது இங்க வரவழைச்சு அவ கதையை முடிச்சலான்னு நீ ஒரு கணக்கு போட்டிருப்ப. ஆனா அங்க பாரு, அவ என்னன்னா வந்து இப்ப ககனோட பொண்டாட்டியாயி அவ அந்த வீட்டுக்கு மருமகளா போயிட்டா. இன்னும் அவளை உன்னால எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லவும், என்ன சித்தி நானே வந்து கோவத்துல இருக்கிறேன், என்னை வந்து வெறுப்பேத்திட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அபூர்வா வந்து அவங்க சித்தியை போட்டு திட்டவும் அப்போ அபூர்வாவோட சித்தி வந்து நினைக்கிறாங்க, நீங்கள் என்னதான் திட்டாலும் சரிதான், நான் சொல்கிறதானே உண்மை, அம்மா பொண்ணும் இந்த மாதிரிக்கு வந்து இப்போ புலம்பி தீத்திட்டுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போகிறாங்க. இனிமேல் உங்கள் ரெண்டு ஒரு ஆளையும் பூமியை எதுவுமே பண்ண முடியாது. ஏன்னா ககனோட பொண்டாட்டி ஆகிட்டு அந்த பூமி இனிமேல் விட்டுருவானா என்ன அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்தது இங்கே பார்த்தோம்னா கிருஷ்ண பிரசாத் வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ சாரதாவுக்கு ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, அங்கே என்னாச்சுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே ககன் வழக்கம் போல கோவத்தில் தான் இருக்கிறான் அப்படிங்கும்போது ககன் என்ன கோவத்தில் இருந்தாலும் சரிதான், ஆனால் இப்போ ககனோட பொண்டாட்டி பூமி ஆயிட்டா, இனிமேல் அவளை யாராலும் எதுவுமே செய்ய முடியாது, அந்த அபூர்வா கிட்ட இருந்து பூமியை காப்பாத்தியாச்சு அப்படின்னு சொல்லவும் ககன்கிட்ட எப்படியாவது பேசி எடுத்து அவன் மனசை மாற்ற வேண்டியது உன்னுடைய பொறுப்பு தான் அப்படிங்கவும் இப்போ சாரதா வந்து சொல்கிறாங்க. ககன் வந்து பூமிக்கு ரொம்பவே பிடிக்கும், அது மாதிரி பூமிக்கு ககனை ரொம்ப பிடிக்கும். ஆனால் சரச்சந்திராவோட பொண்ணுங்கும் போது தான் அவன் வந்து வெறுப்பை காட்டுறானே தவிர மற்றபடி வந்து பூமினா உனக்கு உயிருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அது எனக்கு தெரியாதா என்ன அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. சரி எப்படியாவது அவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கிறது நம்மளுடைய பொறுப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்தது பார்த்தோம்னா ககனை தான் காட்டுறாங்க. இப்போ பூமி வந்து ககன்கிட்ட பேசுறதுக்காக போகும்போது அவங்க வந்து வழக்கம் போல கோவத்தில் இருக்கிறாங்க. இப்போ பூமி வந்து சொல்கிறாங்க, உங்க கோவம் எந்த அளவுக்குன்னு எனக்கு தெரியும், கூடிய சீக்கிரத்திலே பாருங்களேன் என்னை ஏற்றுக்க தான் போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பூமி வந்து சந்தோஷப்பட்டுட்டு போகிறாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா வந்து பூமிக்கு டான்ஸ் கிளாஸ் வைக்கணும்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ரொம்பவே நல்லா ஆசை. அந்த ஆசையை வந்து எப்படியாவது நிறைவேற்றணும்னு சொல்லிக்கிட்டு அவங்க நினைச்சிட்டு இருக்கவும் அப்போ சாரதா வந்து ககன்ட்ட இந்த விஷயத்தை பற்றி சொல்லவும் அப்போ ககனும் வந்து அதுக்கு சம்மதிக்கிறாங்க. அப்போ பார்த்தோம்னா பூமியோட ஆசையை நிறைவேற்றுறாங்க. அப்போ அவங்களுக்காக டான்ஸ் கிளாஸ் அமைச்சு கொடுக்கவும் அப்போ வந்து பூமி பார்த்தோம்னா அவங்க டான்ஸ் கிளாஸ்க்காக வந்து பூமியும் ககனும் போயிருந்தாங்க. அப்போ பூமியை கொண்டு அங்கே விடுறதுக்காக ககனும் போகவும் அப்போ அடுத்தது அங்கே பார்த்தோம்னா அவங்க சாரதாவை தான் காட்டுறாங்க. சாரதா வந்து வீடெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு இருக்கும் போது அப்போ வந்து அந்த வீட்டில் வேலை செய்யறதுக்கு ஒரு பொண்ணும் ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. அந்த பொண்ணும் வந்து வீடெல்லாம் தொடச்சிக்கிட்டு இருக்கவும் அந்த பொண்ணு பார்த்தோம்னா அவங்க அபூர்வோட ஆளை தான் இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ சாரதா வந்து எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு கேமரா வந்து கீழே விழுருது. உடனே வந்து அந்த கேமராவை பார்க்குறாங்க. பார்த்ததுமே அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா சோபாவோட கதையை முடிக்கிறது அபூர்வாவா இருக்கிறாங்க. அது வந்து அதில் வீடியோல ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்குது. அப்போ வந்து சோபாவோட கதையை திட்டமிட்டு அபூர்வா முடிக்குது. எல்லாமே அதில் இருக்கவும் இதை பார்த்துக்கிட்டு இருக்கிறத அவங்க சாரதா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. இது என்னது, பூமி அம்மாவோட கதையை முடிச்சது இந்த அபூர்வாவா, தன்னுடைய அக்கான்னு கூட பார்க்காம இவ இப்படி பண்ணியிருக்கிறாள் அப்படின்னு சொல்லிட்டு ஐயோ இப்போ என்ன பண்றதுக்கு தெரியலன்னு சொல்லிட்டு உடனே அவங்க ஓட்டமாக ஓடி வராங்க. அப்போ கீழே பார்த்தோம்னா அந்த பொண்ணு வந்து வீடெல்லாம் தொடச்சிட்டு இருக்கவும் அம்மா அவளை எங்க பூமி அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் பூமி அம்மா வந்து டான்ஸ் கிளாஸுக்கு போயாச்சு அப்படிங்கிறாங்க. ககன் எங்கன்னு சொல்லும் போது ரெண்டு பேரும் தான் போயிருக்கிறாங்க அப்படிங்கவும் அவங்க ரொம்பவே பதட்டம் அடைகிறாங்க. அப்போ உடனே அந்த பொண்ணு வந்து பார்க்குறாங்க, என்னது இவங்க ரொம்ப பதட்டத்தோட இருக்கிறாங்க என்னன்னு தெரியலன்னு சொல்லிட்டு அவங்க ஃபாலோ பண்ணி வரவும் அப்போ உடனே வந்து சாரதா வந்து பூமிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. பூமி ஃபோனே எடுக்கல. ககனுக்கு ஃபோன் பண்ணுறாங்க, ககனும் ஃபோனே எடுக்கல. அடுத்து பார்த்தோம்னா அவங்க வீடியோவை திரும்பவும் போட்டு பார்த்துட்டு இருக்கவும் அப்போ அந்த பொண்ணு வந்து பார்த்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்ததை பார்த்தோம்னா பூமி கிட்ட இந்த விஷயத்தை பற்றி நம்ம சொல்லணும்னு சொல்லிட்டு திரும்பவும் பூமிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அப்போ பூமி வந்து டான்ஸ் அங்கே சொல்லி கொடுத்துட்டு இருக்கவும் ஃபோன் அடிச்சுக்கிட்டே இருக்குன்னு சொல்லிட்டு அவங்களும் வராங்க. அப்போ ஃபோன் எடுக்கிறதுக்காக வரும்போது இங்கே பார்த்தோம்னா சாரதா வந்து ஹலோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேசுறதுக்காக வராங்க. அப்படி ரெண்டு பேரும் பேசுறதுக்காக வரும்போதே சாரதாவோட ஃபோன் அப்படியே கட் ஆயிருது. அப்போ பூமி அங்கே இருந்துக்கிட்டு ஹலோ ஹலோன்னு பேசிக்கிட்டே இருக்கிறாங்க.
ஆனால் எந்த வித சத்தமும் இல்லை. எங்கே பார்த்தோம்னா அந்த அந்த பொண்ணு வந்து சாரதாவோட தலையில ஓங்கி அடிச்சிருந்தாங்க. இதனால சாரதா அப்படியே கீழே விழுந்துருந்தாங்க. அடுத்தது அபூர்வாவுக்கு ஃபோன் பண்ணி இந்த விஷயத்த சொல்லவும் உடனே அபூர்வா சொல்றாங்க, நல்ல காரியம் நீ பண்ணுன அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், இங்க பாருங்கம்மா இப்போ அடுத்தது எனக்கு என்ன பண்ணுதுன்னே தெரியல அப்படிங்கும்போது, இங்க பாரு நீ அங்கிருந்து கிளம்பிரு அப்படின்னு சொல்லவும் உடனே சரி அப்படிங்கிறாங்க. ஆனா அடுத்தது அங்க பார்த்தோம்னா பூமி வந்து அவங்க என்னாச்சு தெரியும்னு சொல்லிட்டு ககனுக்கு ஃபோன் பண்ணி இந்த விஷயத்த சொல்லவும் பூமியும் ககனும் வந்து வீட்டுக்கு வராங்க. சாரதா வந்து இந்த மாதிரிக்கு ஒரு நிலைமையில, அதாவது பேச்சு மூச்சு இல்லாம இருக்கிறத பார்த்துட்டு அவங்க ரெண்டு பேரும் அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்தது அந்த வீடியோ ஆதாரம் யாருக்கிட்ட சிக்கிச்சது, அடுத்து என்னதான் நடக்க போகுதுங்கிறது வெயிட் பண்ணி பார்க்கலாம்.